ஹலோ மக்களே, இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தீர்த்தகிரி முருகர் கோயிலுக்கு தாங்க போகிறோம். நான் எங்கள் அக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போது தீர்த்தகிரி வசூர் மா வசூரில் இருக்கிற தீர்த்தகிரி முருகர், அதாவது உலகத்திலே மூணாவது முருகராக பார்க்க போகிறோங்க. ஏற்கனவே மலேசியா, சேலம் அப்படின்ற ரெண்டு இடத்துல இருக்குது. இப்போ புதுசாக ரெண்டு மாதம் ஆச்சுங்க இங்கே கும்பாபிஷேகம் பண்ணி தீர்த்தகிரி முருகருக்கு. இதோட ஸ்பெஷல் என்னன்னா, தீர்த்தகிரியில் மலை மேலே தொண்ணூற்றி ரெண்டு அடியில் முருகர் சிலை வந்து அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கங்க. இந்த முருகர் சிலை வைக்கிறதுக்கு முன்னாடி நான் தீர்த்தகிரிக்கு போயிருக்கேன். ஆனால் அங்கே இவ்வளோ கடைகளோ இவ்வளோ கூட்டமோ அப்போல்லாம் அந்தளவுக்கு கிடையாது. கடைங்களே ஜாஸ்தி எதுவுமே இருக்காது. நம்ம ஏதாவது முருகருக்கு வாங்கிட்டு போனோம் அப்படின்னா கூட நம்ம ஊர்லேயே இல்லை வீட்டாண்டே எங்கேயோ வாங்கிட்டு போகணும் தான். ஆனால் இப்போ இந்த முருகர் சிலை வச்சதுனால போகிற வழி எல்லாமே நம்மளுக்கு பூ, பழம், தேங்காய், கற்பூரம் இப்படி கோயிலுக்கு நம்ம எடுத்து போகக்கூடிய சம்மந்தப்பட்ட அனைத்து பொருட்களும் இங்கே விற்கிறாங்க. அது கூடவே பசங்களுக்கு த விளையாட்டு பொருட்களும் இங்கே விற்கிறாங்க. இதை நான் ஏன் இங்கே சொல்கிறேன்னா, நாங்கள் இங்கே தீர்த்தகிரி பக்கத்தில் தான் இருக்கோம். கொஞ்சம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் இங்கே வந்து கடைகளே கிடையாது. இப்போ கூட்டமும் கடைகளும் பார்க்குறதுக்கு நம்ம முருகர் எவ்வளோ வந்து மக்களுக்காக இங்கே மக்கள் வந்து முருகருக்காக எவ்வளோ இங்கே வராங்க பாருங்கள். இங்கே தீர்த்தகிரி கோயிலில் வந்து நம்மளுக்கு என்ட்ரன்ஸ்லேயே நம்ம படி ஏறுறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு விநாயகர் கோயிலும் பக்கத்துலேயே நம்மளுக்கு நவகிரகமும் இருக்குங்க. இங்கே வந்து அந்த முருகர் சிலையை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த படி பக்கம் போனீங்கன்னா நம்ம அங்கே படிக்கட்டுக்கான வலதுபுறத்துலேயே நம்ம இந்த விநாயகர் கோயிலை நம்ம பார்க்கலாம். இங்கே நம்ம கோயிலுக்கு படிக்கட்டு மூலமாகவும் போகலாம். அதே மாதிரி அந்த படிக்கட்டுக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆட்டோ, கார், பைக்கு போகிற வசதியும் இருக்குது. ஆனால் நாங்கள் போகிற டைமில் வந்து சாலை அமைச்சிட்டு இருக்கிறது, அதாவது ரோடு போட்டுட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ரோட்டில் போக முடியாது. ஆட்டோவோ இல்லை டூ வீலரோ ஏதோ போக அனுமதி இல்லாதனால நம்ம வந்து படிக்கட்டு தான் ஏறி போக வேண்டியதாக இருந்தது. இங்கே படிக்கட்டுகள் வந்து முந்நூறுக்கும் கம்மியாக தான் படிக்கட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு போக கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை. கொஞ்சம் தூரம் போயிட்டு கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அந்த கடைகளை பார்த்துட்டு போகிறது வந்து நல்லா தான் இருந்தது. நாங்கள் ஈவினிங் டைம் போனதுனால நல்லா சில்லுன்னு ரொம்ப நல்லாவே இருந்தது. முருகர் பார்க்குற சந்தோஷத்தில் எங்களுக்கு கால் வலியோ இல்லை வேறு எந்த வலியோ எங்களுக்கு தெரியல. எப்படா போய் அந்த அழகான முருகரை பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீல் தான் இருந்ததே தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க. நாங்கள் போனது வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால சரியான ஜனங்க, எங்கெங்கே இருந்தோ ஏகப்பட்ட ஜனங்க வந்துட்டு இருந்தாங்க. மலை ஏறுற பக்தர்களுக்காக இங்கே இந்த சோடாக்களும் கடைகளும் இந்த ஜூஸ் கடைகளும் கூடவே வந்து தண்ணி பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இங்கே கடைங்க வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஜனங்களோட ஜனங்களாக நம்ம படிக்கட்டு ஏறி போகிறதுனால நம்மளுக்கு அது சிரமமும் தெரியல. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. படி ஏற ஏற எப்படா முருகர் வருவார், நம்ம எப்படா அவரை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஜனங்க அரோகரா அரோகரா சொல்லிட்டு ஏறுறதையும் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ ஒரு ஜனங்கங்க. எந்தெந்த ஊரில் இருந்தோ ஏகப்பட்ட ஜனங்க வந்துனே தான் இருந்தாங்க.
எங்காவது ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட ஜனங்க எங்கள் கோயிலுக்கு வந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த பக்கம் சென்னை டு பெங்களூரோ இல்லை பெங்களூர் டு சென்னையோ நீங்கள் கார் மூலமாகவோ இல்லை பஸ் மூலமாகவோ வர்றதா இருந்தால் இந்த முருகர் கோயிலை ஒரே ஒரு முறை நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். இங்கே இருக்கிற அந்த மலை, அந்த மலையை ஒட்டிய கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இங்கே இருக்குது. இங்கே பக்கத்துலேயே இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா நம்ம ரத்னகிரி கோயிலும் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பார்த்துட்டு இருக்கிற படிக்கட்டு வந்து இது என்னதுன்னு எனக்கு தெரியலங்க. நம்ம போகிற வழியில் இங்கே ரைட் சைடில் சின்னதாக ஒரு படிக்கட்டும் போகுது. அங்கே என்ன சாமி இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு அங்கே எதுவுமே இல்லை, சும்மா ஜஸ்ட் ஒரு படிக்கட்டு கட்டி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். அது எதுக்காக கட்டியிருக்காங்க ஏன்னா அங்கே கேட்குறதுக்கும் ஆள் இல்லாதனால என்னால் கேட்க முடியல. மற்றபடி வேறு எதுவும் அந்த இடத்துல இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் கீழே இருந்து தான் சாமிக்கு பூஜை சாமான்கள் வாங்கிட்டு வரணும் அப்படின்றது இல்லைங்க. மேலேயும் நம்மளுக்கு ஏகப்பட்ட வந்து கடைகள் வச்சுருக்காங்க. அந்த கடைகளையும் நீங்கள் மேலேயே போய் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த மலை ஏறும்போது இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு நாகச்சிலையும் இருக்குதுங்க. இந்த நாக சிலையாண்ட வந்து நம்ம நிறைய பேர் எலுமிச்சை விளக்கு இல்லை சாதா விளக்கு அந்த எல்லா விளக்கும் போட்டுட்டு போகிறாங்க. இங்கவே ஒரு முதியவர் என்ன பண்ணுறாரு, நம்மளுக்கு வந்து உடம்பு சரியில்லை இதை ஏதாவதுன்னா அவர் வந்து வேப்பிலையில் மந்திரம் போடுறதுக்காக இங்கே உட்காந்துட்ருக்காரு. அவர் ஒரு எட்டு மணி போல் இங்கே வந்து இருக்கிறாருன்னு நினைக்கிறேங்க. அவர் கேட்டதுக்கு எட்டு மணி வரைக்கும் இருப்பேன் அப்படின்னு சொன்னார். நிறைய பேர் அங்கே மந்திரமும் போட்டுட்டு போனாங்க. முருகர் கோயில் அப்படின்றதுனால இங்கே விளக்கு, சொம்பு, அதாவது முருகரோட சிலை, அது கூடவே வேலு அப்படின்றது எல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம வந்து இந்த கல்லில் வச்சு வீடு கட்டுறது அப்படின்றது நம்ம மக்களுக்கு அது ரொம்பவே வந்து பழகிடுச்சின்னு நினைக்கிறேன். ஒரு கோயில் விடுறதில்ல, எந்த கோயிலுக்கு போனாலும் இந்த கல் வச்சு அவங்களோட மன திருப்திக்கு இங்கே கல் வச்சு நம்ம வீடு கட்டணும்னா நம்மளும் கட்டுவோம் அப்படின்றதுனால அவங்க கட்ட ஆரம்பிக்கிறாங்க. பார்க்குறது இதுவும் நல்லா தான் இருந்தது. நிறைய பேர் இங்கே கல் வச்சிருந்தனால நம்மளும் வைக்கலான்னு பார்த்தோம். பட் டைம் இல்லை, மேலே வந்து முருகர் கோயில் மூடிட்டு போகிறாங்க அப்படின்றதுனால நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
இன்னும் ஆரம்பிக்கல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வரியா?
ஆமாங்க, இதுதான் முதல் டைம் வர்றது. இது கட்டி ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் ஆகுது.
ஆ ஆ படிக்கட்டு ஏறி வந்தது சிரமமா இருந்துச்சா?
ம். ஆமாங்க, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எனக்கு கஷ்டமாக இருக்குது.
மூச்சு வாங்குது.
உனக்குமா?
எனக்கு நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது வந்தது.
ஆ ம்
இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஏற்கனவே வந்திருக்கிறேன் தங்கச்சி கல்யாணம் ஆகும்போது.
ம்
இது ரெண்டாவது முறை புதுப்பிச்சுக்கிறாங்க.
ம்
கோயில் பார்க்க வந்திருக்கேன்.
ஓகே. முருகர் பார்த்துட்டீங்களா? பார்க்க போறீங்களா?
இப்போ தான் பார்க்க போகிறோம்.
ஆ ஓகே ஓகே, போலாம்.
பார்த்துட்டு வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குது. ஓகேவா? ரைட்.
இந்த கோயில் இப்போ முருகர் சிலையை இங்கே அமைச்சதுனால இங்கே மலையடி ஓரத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து நிறைய வாழ்வாதாரம் கிடச்சிருக்குதுன்னு தான் சொல்லுவாங்க. அங்கே வீட்டாண்ட இருக்கவங்க, அந்த மலைக்கு கீழே இருக்கிறவங்களே நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன சாமான்கள்லாம் வந்து விற்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன தொழிலாக இது அமைஞ்சிருக்கு இப்போ நிறைய பேருக்குன்னே சொல்லலாம்.
பக்கம் எதுக்கு படிக்கட்டு போகுது?
நிறைய பேரை நீங்கள் இங்கே பார்க்கலாம்.
திருத்தணியில
ஒரு காலம் இந்த மலைக்கு ஒரு கால் வச்சு ஆ, அதான் அந்த அது பாரு கல்லு கட்டி வச்சுக்கிறாங்க பாருங்க.
முருகர் வச்சிருக்காரா? ஆ.
இவங்க சொன்ன மாதிரி நானும் இந்த படிக்கட்டு ஏறி போய் பார்த்தேன்.
இப்படி போ, இப்படி போய் ஏறு.
அங்கே வந்து எனக்கு சிலையோ முருகரோட கால் பதமோ எதுவும் எனக்கு தெரியலங்க.
Okay okay.
நான் வந்து ஏறி போய் பார்த்ததுனால அங்கே வந்து சும்மா ஒரு குழி மாதிரி தான் தெரிஞ்சுது. பட் அங்கே ஏதாவது முருகரோட பாதம் இருக்கலாம். அந்த அம்மா சொன்ன மாதிரி அதை ஏதோ மஞ்சள் ஏதாவது போட்டு வச்சுருந்தாங்கன்னா நம்ம அதை பார்க்கறதுக்கு ஏதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி இதுக்கு மேலே அது மாதிரி பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேங்க. பட் எனக்கு நானும் ரொம்ப நேரம் பார்த்தேன், எங்கடா பாதம் இருக்குதுன்னு சொல்லிட்டு என் கண்ணுக்கு அது தென்படவே இல்லை. கடைசியில் நான் அந்த படிக்கட்டு வழியாக வராமல் இந்த மலை மேலேயே நான் ஏறி இந்த பக்கமாக வந்துட்டேன். இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அதாவது எல்லோரும் வந்துட்டுருக்காங்க இல்லையா. நான் வந்து அந்த படிக்கட்டு வழியாக வந்து இந்த கொஞ்சம் மலையை நான் அப்படியே ஏறி வந்துட்டேங்க. இதுவும் கொஞ்சம் ஈஸியாக தான் எனக்கு இருந்தது. ஃபைனலாக நம்ம இப்போ முருகர் பார்க்க மலை மேலே எப்படியோ ஏறி வந்தாச்சு. ஆனால் எந்த கஷ்டமும் இல்லைங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வயசானவங்களாம் ஏறி வராங்க. ரொம்ப ஹைட்டெல்லாம் இல்லைங்க, கொஞ்சம் படிக்கட்டுன்றதுனால நம்ம ஈஸியாகவே மேலே வந்துடலாம். பட் இங்கே நம்ம தொண்ணூற்றி அடி தொண்ணூற்றி ரெண்டு அடி முருகரை நம்ம இங்கே பார்க்க முடியாது. இங்கே நம்ம மூலவரை வந்து பார்க்கலாம். முருகர் வந்து இப்போ தான் அமைச்சாங்க. ஆனால் இங்கே கோயில் வந்து பல வருஷமாக இருக்குது. அந்த கோயிலும் இப்போ நம்மளுக்கு புதுப்பிச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுதாங்க வந்து கோயிலுக்கு வெளியில் எப்போவுமே கொடி மரம் வைப்பாங்க இல்லையா, அந்த தீர்த்தகிரி முனிவரோட கொடி மரம் தான் இது. இந்த கோபுர வாசல் வழியாக நம்ம உள்ளே போனோம்னா நம்மளோட மூலவர் முருகரை பார்க்கலாம். இந்த இப்போ காட்டுற இந்த சாமி கிட்ட தான் நம்ம தேங்காய் பழம் எல்லாமே வச்சு நம்ம பூஜைகள் நம்ம பண்ணிக்கணும். உள்ளே வந்து எதுவும் அலோடு கிடையாது. கோயிலை சுற்றியே நம்மளுக்கு இந்த லக்ஷ்மி சிலை, அன்னபூர்ணி சிலை, கூடவே நம்மளுக்கு சாய்பாபா பாபாவும் இங்கே இருக்கார், அவரையும் நம்ம தரிசிக்கலாம். பக்கத்துலேயே பாம்பன் சுவாமிகள், இந்த மாதிரி வந்து நிறைய சுவாமிகளை நம்மளுக்கு வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், சிவபெருமான் இருக்கார். கூடவே எந்த சாமி எனக்கு அது சரியாக பார்க்க முடியல. இப்படி பல சாமிகள் வந்து நம்மளுக்கு கூடவே சுற்றி அங்கே வச்சுருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பெருமாளையும் இங்கே நம்ம பார்க்கலாம். இது வந்து நம்ம மூலவரை சுற்றி நம்மளுக்கு சாமிகள் நிறைய அழகழகாக வச்சுருக்காங்க. நம்ம அவங்களையும் தரிசிக்கலாம். இங்கே மூலவருக்கு வந்து ஃபோட்டோ எடுக்க அனுமதி இல்லை தான். பட் நான் வந்து அவர் சொல்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் எடுத்துறதுனால இந்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அவர் வந்து தீபார்த்தனைலாம் காட்டி முடிச்சுட்டு வர வரைக்கும் அவர் என்னை பார்க்கல. அதுக்குள்ளே நான் எப்படியோ இதை எடுத்துட்டேங்க. நீங்களும் பார்த்துக்குங்க, முருகரை தரிசனம் செஞ்சுக்கோங்க. நல்லபடியாக முருகரை தரிசனம் செஞ்சு பாருங்கள். அவரை பார்த்து முடிச்சுட்டு நம்ம பிரசாதம்லாம் வாங்கிட்டு கோயிலையும் நம்ம ஒரு முறை மறுபடியும் ஒன்றுக்கு ரெண்டு முறை இல்லைங்க மூணு முறை நம்ம சுற்றி வந்துட்டு நம்ம முருகரை பார்க்கலான்னு கிளம்பியாச்சு. இங்கே நம்மளுக்கு வந்து விபூதி பிரசாதமாக கொடுக்குறாங்க.
குங்குமம்லாம் தர்றது இல்லைங்க, விபூதி தான் பிரசாதமாக கொடுக்குறாங்க. நம்ம வெளியில் இருக்கிற முருகர்கிட்ட வந்து நம்ம தேங்காய் பழம்லாம் உடச்சிக்கலாம். இப்போ பார்த்து முடிச்சுட்டு நம்ம இப்போ அழகான ரொம்ப அழகாக இருக்கிற நம்ம இந்த பாருங்கள், இது தொண்ணூற்றி ரெண்டு முருகர் தொண்ணூற்றி ரெண்டு அடி முருகரை பார்க்க தான் நம்ம ஆவலாக இருந்தோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக நைட்லேயும் அவ்வளோ அழகாக தெரிகிறார் பாருங்கள். இது பார்க்க கண் கோடி வேணுங்க நம்மளுக்கு. நீங்கள் எங்கேயாவது பக்கத்தில் இருந்தீங்கனாலும் சரி, தூரத்தில் இருந்தாலும் சரி, ஒரு முறை வந்து இவரை பார்த்து தரிசிச்சுட்டு போங்க. பார்க்க அவ்வளோ அழகாக, ஜனங்க அவ்வளோ கூட்டம், ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த பெரிய முருகர் பக்கத்துலேயே இன்னொரு குட்டி முருகரும் நம்மளுக்கு வச்சுருக்காங்க. அங்கே நம்மளுக்காக பூ அதெல்லாம் கொடுக்குறாங்க, பூ விபூதியெல்லாம் கொடுக்குறாங்க, அதையும் வாங்கிக்கலாம். கூடவே இங்கே நம்மளுக்கு பிரசாதம் கொடுத்தாங்க அன்றைக்கி. வெள்ளிக்கிழமை ஜனன்றதுனால கொடுத்தாங்களா இல்லை டெய்லி கொடுக்குறாங்களான்னு தெரியாது. எங்களுக்கு அன்றைக்கி வந்து புளியோதரை தான் கொடுத்தாங்க. நல்லபடியாக சாப்பிட்டு முருகரையும் பார்த்துட்டு ரொம்ப அழகாக திருப்தியாக இருந்ததுங்க. அரோகரான்னு சொல்லிட்டு நம்மளும் பார்க்கலாம். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டிட்டு போங்க. பாருங்கள், நைட்டு எட்டரை ஆயிடுச்சு. அப்போவும் ஜனங்க வந்தது வந்தபடியே தான் இருக்காங்க. நாங்கள்லாம் முடிச்சுட்டு கீழே இறங்கிறதுக்கே மணி எட்டுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் அந்த டைமுக்கும் நம்மளுக்கு ஜனங்க வந்துட்டு தான் இருக்காங்க. நைட் டைம்லேயும் நம்ம வந்து பயம் இல்லாமல் போகலாங்க. ஏன்னா படிக்கட்டு ஃபுல்லாகவே நம்மளுக்கு லைட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஜனங்க நடமாட்டம் இருந்துகிட்டே தான் இருக்குது. பட் வந்து மேலே வந்து எட்டுக்குள்ளே கோயில் மூடிறதா சொன்னாங்க. ஆனால் டைம் எட்டரை ஆயிடுச்சு. ஆனாலும் மக்கள் போயிட்டே தான் இருக்காங்க. இப்போது ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால இங்கே இது வந்து பக்கத்தில் வர ஜனங்கள்லாம் டூரிஸ்ட் மாதிரி வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஹலோ மக்களே, இதுதான் நான் என்னோடய முருகரை பார்க்க வந்த கதை. நான் நல்லபடியாக பார்த்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.